Hi friends, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உலகக்கோப்பை போட்டியில் வந்து மரண மாஸ் காட்ட போகிற மூணு இந்திய வீரர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகக்கோப்பை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா இங்கிலாந்தில் வந்து நடக்குது. பொதுவாக வந்து வெளிநாட்டில் போட்டி நடக்கும்போது மற்ற நாட்டு வீரர்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா சீர்தோஷண நிலை வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். இங்கிலாந்து வீரர்களுக்கு வந்து அது வந்து பக்கபலமாக இருக்கும். இந்திய வீரர்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். எது எப்படி இருந்தாலும் இதற்கு முன்னாடி நடந்த போட்டிகளில் இங்கிலாந்து மண்ணில் மரண மாஸ் காட்டின வீரர்களை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். உலகக்கோப்பை போட்டி பார்த்தீங்க அப்படின்னா மே முப்பதாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்திய அணிக்கு வந்து முதல் போட்டி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐந்தாம் தேதி ஜூன் ஐந்தாம் தேதி தென்னாப்பிரிக்க அணியை வந்து இந்திய அணி வந்து எதிர்கொள்ள இருக்காங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து இங்கிலாந்து மண்ணில் வந்து நடந்துச்சு. அதில் வந்து அந்த சாம்பியன்ஸ் டிராஃபி சீரியஸில் வந்து அதிகமான ரன்களை சேர்த்தது யார் அப்படின்னா இந்திய அளவுலையும் சர்வதேச அளவுலையும் முதல் இடத்துல இருக்கிறது வந்து ஷிகர் தவான் தான். அவர் வந்து ஐந்து போட்டியில் வந்து விளையாண்டார். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரன்களை வந்து அவர் வந்து சேர்த்திருக்காரு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அளவுலையும் சர்வதேச அளவுலையும் வந்து ஹிட்மேன் ரோஹித் இருக்காரு. அவர் வந்து முந்நூற்றி மூணு ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. முந்நூறு ரெண்டு வீரர்கள் மட்டும்தான் அடித்தாங்க அந்த சாம்பியன்ஸ் டிராஃபி சீரியஸில். அந்த ரெண்டு பேருமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் தான். அதேமாதிரி இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது இடத்துல சர்வதேச அளவில் வந்து ஐந்தாவது இடத்துல விராட் Kohli இருக்காரு. இந்திய அளவில் மூணாவது இடத்துல விராட் Kohli இருக்காரு. விராட் Kohli வந்து ஐந்து போட்டியில் விளையாண்டு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்களை வந்து குவிச்சிருக்காரு. ஸோ இந்தியாவில் வந்து முதல் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் மூணு பேருமே இங்கிலாந்து மண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சராசரி தான் வந்து வச்சிருக்காங்க. இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் பார்த்தீங்க அப்படின்னா இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கிட்ட இந்திய அணி வந்து படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அந்த ஒரு தோல்வியை கண்டிப்பாக இந்திய ரசிகர்கள் வந்து மறந்திருக்க மாட்டாங்க. அதற்கு வந்து பதிலடியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உலகக்கோப்பை இந்திய அணி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்தியாவுடைய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் மூணு நம்பிக்கை நட்சத்திரங்கள் எந்த மாதிரி அசத்த போகிறாங்க அப்படிங்கிறதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.